அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஒரு மனிதனுடைய மன அழுத்தத்திற்கு பல்வேறு விதமான தீர்வுகளை இந்த இஸ்லாம் உலகத்திற்கு சொல்கிறது. அதில் ஒரு செய்தியாக இஸ்லாம் சொல்கிறது, இறைவனுக்கு நாம செய்யக்கூடிய பிரதானமான வணக்கமான தொழுகை. இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் இந்த வழிகாட்டி இருக்கக்கூடிய முறை என்பது இறைவனோடு உரையாடக்கூடிய ஒரு தன்மையில் அந்த தொழுகை இருக்கிறது. இறைவனோடு நாம் நேரடியாக பேசுவது போன்று, இறைவா நான் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே நான் உதவி தேடுகிறேன் என்றெல்லாம் இறைவனோடு நாம் நேரடியாக உரையாடக்கூடிய அளவிற்கு அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. இது போன்ற வணக்கங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுகை என்பது கட்டாய கடமை. அதை இறைவனுடைய சிந்தனையில இறைவனுக்காக வேண்டி நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை என்பது நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுல மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாமருந்தாக இந்த தொழுகை இருக்கிறது. அந்த ஐந்து நேரம் கட்டாய கடமையாக்கப்பட்ட தொழுகை என்பது இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. இறைவனை நாம் வழிபட வேண்டும் என்ற எந்த தேவையும் இறைவனுக்கு கிடையாது. இறைவன் என்பவன் தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன். ஆனால் அந்த ஐந்து நேரமும் அந்த இறைவனை நாம் நினைக்கின்ற பொழுது, இறைவனுடைய வழிபாட்டில் நாம் இருக்கின்ற நேரத்துல அது நம்முடைய உள்ளத்திற்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். இறை நினைவால் மட்டும்தான் உள்ளங்கள் அமைதி பெறும். அந்த தொழுகையை முடித்துவிட்டு நாம் வரக்கூடிய நேரத்துல நம்முடைய உள்ளங்கள் மிகப்பெரிய ஒரு விசாலமான ஒரு தன்மையை, இறுக்கத்தில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மையை நம்மால உணர முடியும். அது தொடர்ச்சியாக சில மணி நேரத்துக்கு ஒரு முறை ஐந்து நேரம் அந்த தொழுகை நாம் தொடர்ச்சியாக தொழுகின்ற பொழுது அதுவே மிகப்பெரிய மாமருந்தாக அமைந்து விடுகிறது. இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலமாக இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். பொதுவாக மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இறைவனிடத்துல அதிகமாக தேவை உள்ளவனாக இருக்கிறான். அப்ப இந்த இறை வணக்கத்தில் தொழுகையில் அவன் ஈடுபடுகின்ற பொழுது தன்னுடைய தேவைகளையும் அவன் இறைவனிடத்தில் கேட்கின்ற நேரத்துல அவனுடைய உள்ளத்துல இருந்த அந்த மன அழுத்தம் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல குறைவதை உளப்பூர்வமாக அனுபவிக்க முடியும். அப்ப இது போன்று எல்லா வழிமுறைகளையும் நாம் ஒரு சேர கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு உள்ளம் அமைதி பெறும். கண்டிப்பாக மன அழுத்தம் என்பதோ மன உளைச்சல் என்பதோ நிச்சயமாக இருக்காது. அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருட்கொடை.